புரட்சிக்காரன் உறவுகளுக்கு வணக்கம். ஒரு 60 ஆண்டுகளுக்கு பிறகு தமிழ்நாட்டினுடைய அரசியல் களம் ஒரு மாற்று பாதையை நோக்கி பயணிக்க தொடங்குகிறதா என்கிற அளவில் யோசிக்க வைத்திருக்குது. எப்போதுமே ஒவ்வொரு இடைத்தேர்தலாக இருந்தாலும் சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் தமிழ்நாட்டில் பிரதானமாக முதன்மைப்படுத்தக்கூடிய கட்சிகள் ரெண்டு தான், ரெண்டு கூட்டணிகள் தான். அதுதான் நீயா நானாங்கிற போட்டியில் இடம்பெறும். ஒன்று திமுக, இன்னொன்று அதிமுகங்கிற கட்சி. ஆனால் இந்த முறை சற்று மாற்றாக மூன்றாவதாக தமிழ் தேசியம் என்கிற ஒரு கூட்டணி, தமிழ் தேசியம் என்கிற ஒரு அமைப்பு, தமிழ் தேசியங்கிற அரசியல் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமா, அது என்ன மாதிரியான முடிவை எடுக்கப் போகிறது என்கிற விடயம் இன்னைக்கு பேசுபொருளாக மாறி இருக்குது. இவ்வளோ விடயங்களுக்கு இடையில சீமான் 2026 என்ன செய்ய போறார் என்கிற கேள்விக்கான பதில் இனி வரக்கூடிய ஒவ்வொரு மாதத்திலையும் ஒவ்வொரு போராட்டத்திலையும் ஒவ்வொரு கருத்துக்களையுமே அண்ணன் சீமான் அவர்கள் வெளிப்படையாகவே தன்னோட அடுத்த அரசியல் நகர்வை தெரிவிக்கக்கூடிய ஒரு அரசியலை கையில் எடுத்திருக்காரு. இப்போ இந்த தேர்தலுடைய முடிவுக்கு பிறகு அண்ணன் சீமான் அவர்களுடைய ஒவ்வொரு அறிக்கையும் பார்த்தாலும் ஒவ்வொரு பொதுக்கூட்டத்தினுடைய கருத்துக்களை பார்த்தாலும் அண்ணன் சீமான் அவர்கள் 2026 எப்படி பார்த்தாலும் திமுகவை நாம் வீழ்த்தியாகணும், மாற்று சக்தி என்கிற ஒரு இடத்தை வந்து நம்ம உறுதிப்படுத்தி ஆகணும், இதற்கு மேலே இந்த திராவிட கட்சிகளை தமிழ் மண்ணில் நம்ம வளரவிடக்கூடாது, ஆளவிடக்கூடாது, மாற்று சக்தி என்பது அதிகாரத்தை வந்தே ஆகணுங்கிற விடயத்தில் உறுதியாக இருக்கிறாங்கிறத அண்ணன் சீமான் அவருடைய கருத்தில் நம்ம தெளிவாக புரிஞ்சுக்க முடியுது. தமிழ்நாட்டில் ஒரு உச்ச நட்சத்திரமாக இருக்கக்கூடிய விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம் என்கிற ஒரு கட்சியை தொடங்கி இருக்கிறாங்க. இன்னும் அந்த கட்சிக்கான மாநாடு தொடங்கலை, இன்னும் அந்த கட்சி பொதுத்தள அரசியலுக்கு இன்னும் வரல, கையில் எந்த ஒரு போராட்டத்தையும் இன்னும் முன்னெடுக்கலை. அரசியல் ரீதியான கட்டமைப்புகளை அதற்கு முன்னாடி வலுப்படுத்தணும்னு சொல்லி அதற்கு இடையில சில அரசியல் ஆலோசனைகள் இந்த மாதிரி விடயத்தில் விஜய் அவர்கள் தீவிரம் காட்டி வருவதாகவும், அதற்கு முன்னாடி இந்த மாணவர்களிடையே கல்வி திருவிழா என்கிற விதத்தில் சில பரிசுகள் கொடுத்து ஊக்கப்படுத்தி அப்பப்போ சில அரசியல் கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டு தமிழ்நாட்டு அரசியலில் நானும் இருக்கிறேன் என்கிற ஒரு இடத்தை தக்க வைத்துக் கொண்டிருக்கிறாரு தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் அவர்கள். இப்போ விஜய் அவர்கள் சீமானோடு கூட்டணி சேர்வாங்களா என்கிற ஒரு பார்வை ஒரு எதிரிகளுக்கு இருக்குது. அதே போல சீமான் அவர்கள் விஜயோடு சேர்ந்து பயணிப்பாரா என்கிற பார்வையும் இருக்குது. இது ரெண்டத்துக்கும் நிறையா வித்தியாசம் இங்கே இருக்குது. விஜய் அவர்கள் சீமானோடு சேர்வதற்கு முக்கியமான காரணம் விஜய் அரசியலுக்கு புதிது. அப்போ தமிழ்நாட்டில் ஒரு மாநில அங்கீகாரம் பெற்ற ஒரு கட்சியோடு இணைந்து பயணிப்பது அது விஜய்க்கு ஒரு விதத்தில் பலம், விஜயை பெரிய அளவில் அது வந்து பாதுகாக்கும், விஜய்க்கு அது ஒரு பெரிய உந்து சக்தியாக இருக்கும், தமிழ்நாட்டில் ஒரு அடையாளத்தை கொடுக்கும், ஒரு அரசியல் அனுபவத்தை அவருக்கு வந்து கொடுக்கும். அதே நேரம் அண்ணன் சீமான் விஜயோடு சேர்ந்து பயணிப்பது நாம் தமிழர் கட்சிக்கு பலமாக இருக்குமா, இல்லை அண்ணன் சீமான் அவர்களுக்கு சரியானதாக இருக்குமா அப்படின்னா, ஒரு விதத்தில் அண்ணன் சீமான் அவருடைய கோட்பாடு எந்த காலத்திலும் தேசிய கட்சியோடு கூட்டணி கிடையாது, திராவிட கட்சிகளோடு கூட்டணி கிடையாது. அதற்கு முக்கியமான காரணம் அவர்கள் ஊழல் கரை படிந்தவர்கள், எல்லா விதமான தமிழ்நாட்டு உரிமைகளையும் விட்டு கொடுத்தவர்கள் இவர்கள் தான். அதை வேடிக்கை பார்த்து கொண்டு அனுமதித்ததும் தேசிய கட்சிகள் தாங்கிறதுல எப்போதுமே உறுதியாக இருக்காங்க. அப்போ அண்ணன் சீமான் அவர்கள் நான் கூட்டணி வைக்கணும்னா என்னோட கொள்கை, என்னோட தத்துவம், என்னுடைய அரசியல் பாதை இவை அனைத்தையும் ஏற்றுக்கொண்டு வருகிற கட்சி ஊழல் கரைபடியாதவர்களுக்கு என் கட்சியில் நான் கூட்டணிக்கு இடம் கொடுக்கலாம், அது குறித்து ஆலோசிக்கப்படலாம் என்கிற விதத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் தன்னோட நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் முடிந்த வரைக்கும் என்னால் முடிந்த அளவுக்கு மாற்று அரசியலுக்கான ஒரு ஆதரவை கொடுக்க முடியும், அதற்கான உந்து சக்தியாக என்னாலும் இருக்க முடியும் என்பதை விஜய் நிரூபிக்க அவர் விரும்பினார் அப்படின்னா அண்ணன் சீமானோடு இணைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரம் அண்ணன் சீமான் அவர்கள் ஊழல் கரைபடியாத விஜய் அவர்கள் தமிழராக இருக்கிறார், தமிழ் திரையுலகத்தில் ஒரு உச்ச நட்சத்திரமாக இருக்கிறார். அப்போ மதவாத அரசியலுக்கும் எதிராக இருக்கிறாரு, இங்கே இருக்கக்கூடிய திராவிட அரசியலுக்கும் எதிராக இருக்கிறாரு. ஆனால் தன்னுடைய உறுதியான கொள்கை நிலைப்பாடு என்னங்கிறத கட்சி ஆரம்பிச்சாதான் தெரியும். இவ்வளவு சிக்கலுக்கு இடையில் அண்ணன் சீமான் அவர்கள் எதற்காக விஜய் அவர்களை தொடர்ந்து ஆதரித்து கொண்டு வர்றாங்க அப்படின்னா, அண்ணன் சீமான் அவர்கள் எப்போதுமே தன்னோட கட்சியோட அடிப்படை கொள்கை தமிழ்நாட்டை தமிழன் ஆளணும். அந்த இடத்துல இருந்து பார்க்கும் பொழுது தமிழ்நாட்டில் நிறைய நடிகர்கள் அதிகாரத்திற்கு வருவதற்கு முயற்சி செய்திருக்கிறாங்க, பல பேர் தோல்வி அடைந்திருக்கிறாங்க. அதில் வெற்றி கண்ட ரெண்டு பேரை சொல்லலாம், ஒன்று எம்ஜிஆர், இன்னொன்று விஜயகாந்த். விஜயகாந்தோட வெற்றி என்பது சில காலம்தான் தாக்கு பிடித்தது, அதன் பிறகு அந்த வெற்றிங்கிறது காணாமல் போயிடுச்சு. இன்னைக்கு தேமுதிகவுடைய இடம் வெற்றிடமாக மாறி அந்த இடத்தை நாம் தமிழர் கட்சி நிரப்பி இருக்குது. புகழ்பெற்ற விஜயகாந்த் என்கிற ஒரு மாபெரும் நடிகன் 10% வாக்குகளை தொட்டு அதிமுக என்கிற ஒரு கட்சியோடு கூட்டணி வைத்து 25 சட்டமன்ற உறுப்பினரை பெற்று எதிர்க்கட்சியாக உட்கார்ந்தது. அரசியல் வரலாற்றில் புதிதாக தொடங்கப்பட்ட கட்சி 10 ஆண்டுகளுக்குள்ள எதிர்க்கட்சியாக வந்தது விஜயகாந்த் தான். அப்போ ஆனால் அந்த இடத்த தேமுதிகவால் தக்க வைத்துக் கொள்ள முடியல. அடுத்தடுத்து தேமுதிகவோட தொடர்ச்சியான தோல்வி, விஜயகாந்த் அவர்களுடைய தவறான நடவடிக்கை, இறுதியில் அவருடைய உடல்நிலை சரியில்லாமல் போன காரணம், இவை அனைத்துமே தேமுதிகவிற்கு பெரிய ஒரு பின்னடைவாக அமைந்துச்சு. அந்த இடத்த நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு பூர்த்தி செய்திருக்கிறதானா பூர்த்தி செய்திருக்கிறது, அதை விட தீவிரமாக தமிழ்நாட்டில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குது. விஜயகாந்தால மாற்று கட்சி என்கிற ஒரு அரசியல் பார்வையை தான் கொடுக்க முடிந்தது. ஆனால் நாம் தமிழர் கட்சியால் மாற்று தத்துவம், மாற்று அரசியல், இவர் ஊழலுக்கு எதிரானவர், லஞ்சத்திற்கு எதிரானவர்கள், தமிழர்களுக்கு ஆதரவானவர்கள், தமிழ்நாட்டு உரிமைக்கு ஆதரவானவர்கள் என்கிற கனவோடு பயணிக்க தொடங்கிய நாம் தமிழர் கட்சி எல்லா இடத்துலையுமே வேறுபட்டு நின்றது. இன்னைக்கு பலரும் அண்ணன் சீமான் மீது நிறைய குற்றச்சாட்டுகள், விமர்சனங்களை வைக்கலாம். விஜய் அன்னைக்கு தீவிரமாக எதிர்த்த சீமான் இன்னைக்கு இவ்வளவு தூரம் ஆதரிக்கக்கூடிய அவசியம் என்னன்னு அன்னைக்கு அண்ணன் சீமான் விமர்சனம் வைத்திருக்காங்க. ஆனால் அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விஜய் அவர்கள் தன்னைத்தானே மாற்றி கொண்டு வர்றாங்கிறதையும் நம்ம வந்து தொடர்ந்து கவனிக்கணும். தன்னோட அரசியல் கட்சியோட நிலைப்பாடுங்கிறது தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு உச்ச நட்சத்திரமாக இருக்கக்கூடிய எந்த ஒரு நடிகரும் எதிர்க்காத ஒரு முடிவை வந்து விஜய் அவர்கள் எடுத்திருக்காங்கிறது மாற்றுக்கிறது கிடையாது. இன்னும் 30 ஆண்டுகள் தமிழ் திரையுலகத்தில் விஜய் அவர்கள் கொடி கட்டி பறக்கலாம். அவ்வளோ பெரிய திரைப்புகழ் உச்ச நட்சத்திரமாக விஜய் அவர்கள் இங்கே இருக்கிறாங்க. அந்த சூழ்நிலையில் நான் முழுவதுமாகவே திரைத்துறையிலேருந்து விலகி நான் மக்கள் அரசியலுக்காக வரணும்னு சொல்லி நினைக்கிறார் அப்படின்னா அவரிடம் ஏதோ ஒரு நல்ல ஒரு எண்ணம் இருக்கிறது என்பதை நம்ம உணர்ந்து தான் ஆகணும். அதற்கான கால இடைவெளியை நம்ம கொடுத்து தான் ஆகணும். அந்த கால இடைவெளி தான் இந்த 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான 2 ஆண்டுகள். இந்த 2 ஆண்டில் விஜய் அவர்கள் என்ன செய்ய போகிறாங்க, எப்படிப்பட்ட கருத்தை வைக்க போகிறாங்க, ஒன்று தெளிவாக தெரியுது, பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக இருப்பார், திமுக அதிமுக போன்ற கட்சிகளுக்கு எதிராக இருப்பாருங்கிறதுல தெளிவாக தெரியுது. அப்படி இருக்கும் பொழுது மாற்று சிந்தனை கொண்டவர்கள் இன்னைக்கு தமிழர்களாக இன்னைக்கு உருவாகுறாங்க என்பதுதான் இந்த திராவிட கட்சிகளுக்கு பெரிய ஒரு அச்சத்தை கொடுத்துருக்குது.
Vijay அவர் எப்படிப்பட்ட நாம் தமிழர் கட்சிக்கு எதிரான கருத்துக்கள் வைத்தாலும் அவர் ஒரு தமிழராகத்தான் அடையாளப்படுத்திக்குவார். தமிழருங்கிற ஒரு பேசுபொருள் இன்னைக்கு உருவாகும். அந்த இடத்துல திராவிடம் என்கிற சிங்கிள் பார்ட்டி பேசக்கூடிய இந்த திராவிட சித்தாந்தம் எவ்வளவு தூரம் ஏறி அடிக்க முடியுங்கிறது தெரியலை. கொஞ்சம் அந்த இடத்துல அவங்க அதற்கான வேலைகளை வந்து செய்து தான் ஆகணும், அதற்கான விழிப்புணர்வு அவங்க செய்தாகணும் மக்கள் இடத்துல. அப்போ திராவிடம்னா என்ன என்ன என்னங்கிற கேள்வியை ஒரு மனிதனாக கேட்டுக்கொண்டு இருந்த சீமான் அவர்களுக்கு கூடுதலாக ஒரு பலமாக விஜய் அவர்கள் அவருடைய அரசின் மூலியமாக திராவிடத்திற்கு ஒரு அழுத்தம் போகும். இது எதிர்காலத்தில் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஒரு தமிழனை தமிழன் ஆளக்கூடாது என்று சொல்வதற்கு எந்த ஒரு தார்மீக உரிமையும் இங்கே இருக்கக்கூடிய திராவிட அரசியல் பேசக்கூடியவர்களுக்கு கிடையாது. அப்படி இருக்கும்போது அவரை ஒன்று தனிப்பட்ட ரீதியில் விஜயை தாக்குதல் தொடுக்கலாம், அவருக்கு அழுத்தங்கள் கொடுக்கலாம். ஏன்னா அவர் புது அரசியலுக்கு வர்றாரு. விஜய் அவர்களை வந்து எந்த ஒரு ஊழல் குற்றச்சாட்டும் சொல்லி அவருடைய அரசியல் தவறு என்பதை கற்பிக்க முடியாது. அதே நேரம் விஜய் அவர்கள் கேட்கக்கூடிய எல்லா கேள்விகளுக்கும் இனி திராவிடம் என்பது நடுங்கும், அச்சம் கொள்ளும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. அப்போ ஒரு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவர்கள் தமிழினம், அப்போ ஒரு தமிழர்களாக தன்னை அடையாளப்படுத்தி கொண்டு இங்கே மாற்று அரசியல் பேசுவதற்கு சீமான் அவர்களும் விஜய் அவர்களும் இன்னைக்கு பெரிய அளவில் பேசுபொருளாக மாறினாங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் இவர்களுடைய பேசுபொருள் அதிகமாகும், தமிழன் என்கிற உணர்வு அதிகமாகும். இத்தனை நாட்களாக எதை நம்ம இந்த மக்களிடத்துல வர விடாமல், பேச விடாமல், யோசிக்க விடாமல் நம்ம பாதுகாத்து வைத்திருந்தோமோ அவை அத்தனையுமே உடைபடும் என்பதில் திராவிடம் கொஞ்சம் தடுமாறும். அப்போ ஆரியமே என்ன பண்ணும் அப்படின்னா இந்த அரசியலுக்கு திராவிடத்திற்கு துணை நிற்கக்கூடிய ஒரு கைப்பாவையாக மாறும் வாய்ப்பு இருக்குது. இன்றைக்குமே பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் வந்து அதிகாரத்திற்கு வரணும் என்பதை விட தன்னோட ஆளுமையை தமிழ்நாட்டில் செலுத்தணும் என்கிறதுல முதல் விடயம் ரொம்ப அக்கறை செலுத்திக்கிட்டு இருக்குது. அப்படித்தான் அதிமுகவோட கட்சியில் வந்து அது உள்ள நுழைய பார்த்தது. ஆனால் அதிமுக இப்போ கூட்டணி விட்டு விலகினதுனால அவங்க இப்போ ஒரு இடைவெளியில் நிற்கிறாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி சமூக நீதி பேசக்கூடிய தமிழனை அடையாளமாக கொண்டிருக்கக்கூடிய பல திராவிட கட்சிகளோடு கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் விழிப்புணர்வு கொண்டு தமிழர்களை இனிமேல் நம்ம ஆதரிக்கலாம், திராவிடத்திற்கு கொஞ்ச நாள் ஓய்வு கொடுக்கலாம், எந்த ஒரு சிக்கல் வந்தாலும் சரி துணிந்து களமாடுவோம்னு அண்ணன் சீமான் அவர்களுடைய அரசியலையோ இல்லை விஜய் அவர்களுடைய அரசியலையோ ஆதரித்து திராவிட கட்சிகளோட கூட்டணியிலேருந்து வெளியில் வந்து ஒருவேளை மாற்று சக்தியாக 2024 இணைந்தார்கள் அப்படின்னா தமிழ்நாட்டினுடைய அரசியல் களம் 70 ஆண்டுகளில் சந்திக்காத ஒரு பெரிய நெருக்கடியை திராவிட கட்சிகள் சந்திக்கும். உதாரணத்துக்கு அமைந்தால் naamtamilarkatchi, தமிழக வெற்றிக் கழகம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, இன்னும் எண்ணற்ற கட்சிகள், இப்படி மொத்தம் இவர்கள் அனைவருமே சமூக நீதிக்காக போராடியவர்கள். தமிழர்களுக்கான அடையாளம் பெரிய அளவில் இருக்கிறது. தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் பல நெடுங்காலமாக ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான உரிமைகளுக்காக போராடிய ஒரு பெரிய பலன் இருக்கிறது. திராவிட கட்சிகளுடைய இடஒதுக்கீட்டுக்கு திராவிட கட்சிகள் நாங்கள் தான் இங்கே பலருக்கும் கல்விக்கான வாய்ப்பு கொடுத்தோம், வேலைக்கான வாய்ப்பு கொடுத்தோம் என்கிற அத்தனை பெருமைகளுக்கும் இந்த கட்சிகளுடைய அழுத்தங்களும் முக்கிய காரணமாக இருந்திருக்கிறது. அப்போ இவர்கள் அனைவருமே இன்னைக்கு தமிழர்களாக ஒன்றிணைந்து ஒரு புதிய கூட்டணியை உருவாக்கினார்கள் என்றால் திராவிடம் அழிவதற்கான வாய்ப்புகள் 100% இருக்குது. இப்படிப்பட்ட கூட்டணிக்கான ஒரு தேவையை நாம் தமிழர் கட்சியோட சீமான் உருவாக்கிவிடக்கூடாது என்பதில் தான் இன்றைக்கி மற்ற கட்சிகள் அத்தனையும் தீவிரமாக இருக்குது. இன்றைக்கி அண்ணன் சீமான் கிட்ட எல்லா நேர்காணலையும் கேட்கும்போது நீங்கள் விஜயோட கூட்டணியா, நான் தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணியா அப்படின்னா அதற்கு இன்னும் காலம் இருக்குது. ஒருவேளை கூட்டணி வச்சா என்ன தப்பு? விஜய் ஊழல் கறை படிந்தவரா? அவர் இதற்கு முன்னாடி சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவரா? அவர் மீது எதுவும் குற்றச்சாட்டு இருக்கிறதா? அவர் அடிப்படையில் அவர் ஒரு தமிழன், அவர் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு நல்லது செய்யணும்னு நினைக்கிறாரு. உச்ச நட்சத்திரமாக இருக்கக்கூடியவர் தன்னோட திரைத்துறையிலிருந்து முழுவதுமாக விலகி கமல்ஹாசன் போல பகுதி நேர அரசியல் செய்யாமல் முழுவதுமாக மக்களுக்கு வரேங்கிறாரு. இன்னும் 2 ஆண்டு காலங்கள் இருக்குது. மக்களுக்கு நான் எதனா ஒன்று செய்யணும்னு வரக்கூடியவரை ஆதரிக்க வேண்டிய தேவை தமிழ்நாட்டு அரசியலில் தமிழ் தேசியம் பேசக்கூடிய ஒரு கட்சிக்கு இருக்குது. பலரும் இங்கே நினைக்கிறது என்னன்னா, விஜய் அவர்களுக்கு ஏன் சீமான் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாரு, ஏன் இப்போவே ஆதரிக்க தொடங்குறாரு அப்படின்னு. இங்கே தமிழர்களுடைய ஒற்றுமையை நாம் தீவிரப்படுத்த வேண்டிய அவசியம் இங்கே ஒன்று இருக்குது. ஆனால் இங்கே உண்மையான கள நிலவரம் என்னன்னா, தமிழர்களுடைய எழுச்சி என்பது திராவிடத்திற்கு பெரிய ஒரு இடையூறாக அமையும் என்பது எல்லா அரசியல் திறனாய்வாளர்களும் இன்றைக்கி எல்லா திராவிட கட்சிகளுக்குமே ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்துருக்கு. ஒரு உளவுத்துறை அறிக்கைன்னே சொல்லலாம். அதை இருக்குது. தமிழருடைய எழுச்சி என்பது 2026 உறுதியாக இருக்கும். இத்தனை ஆண்டு காலமாக பேசாத அரசியலை 2026 பேசுவதற்கான அத்தனை வாய்ப்புகளும் இந்த தேர்தலில் இடம்பெறும். அப்போ அது அத்தனையுமே இந்த திராவிட கட்சிகளுக்கு பெரிய ஒரு பின்னடைவாக அமையும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. இன்னைக்கு விஜய் அவர்களை ஆதரிக்க வேண்டிய தேவை, அவர் ஆதரவு கொடுத்து அவரை வரவேற்க வேண்டிய தேவை திராவிட அரசியலை ஒழிப்பதற்கு நமக்கு தேவைப்படுது. அண்ணன் அடிக்கடி சொல்ற மாதிரி நான் ஒருவனே நின்று கத்திக்கிட்டு இருக்கிறேன், கூடுதல் சக்தியாக வந்து கத்தட்டும். அதனோட அடிப்படையில் தான் அண்ணன் சீமான் அவர்கள் இந்த தேர்தலுக்கு ஒரு புதிய கூட்டணி, ஒரு புதிய அரசியல், தமிழருடைய அரசியல் அடையாளம், இவை அத்தனையும் தூக்கி பிடித்து திராவிட அரசியலுக்கு ஒரு மாற்று அரசியல் நம்ம வந்து கொண்டு போகணுங்கிறதுல ஒரு தெளிவான ஒரு பார்வையில் இருக்கிறாரு. அண்ணன் சீமான் அவர்கள் மீது விமர்சனம் வைக்கக்கூடிய அனைவரும் 6 மாதத்திற்கு முன்னாடி அண்ணன் சீமான் அவர்களை கொண்டாட தொடங்குவாங்க.